கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளின் கிருபையின் வார்த்தை நீதிமொழிகளின் புஸ்தகம் பன்னெண்டாவது அதிகாரம் ரெண்டாவது வசனம். நல்லவன் கர்த்தரிடத்தில் தயை பெறுவான் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. நல்ல மனிதன் கர்த்தருடைய இரக்கத்தையும் நன்மையும் அவன் பெறுவான் என்று சொல்லி இந்த வசனம் நமக்கு சொல்கிறது. பிரியமானவர்களே, ஆண்டவர் எப்பொழுதுமே ஒரு மனிதனை எப்படி தரம் பிரிக்கிறார் அல்லது எப்படி ஒரு மனிதனை நியாயம் தீர்க்கிறார் என்று சொன்னால், அவர்களுடைய நல்ல குணத்தின் அடிப்படையிலும் நல்ல நடத்தையின் அடிப்படையிலும் ஆண்டவர் ஒரு மனிதனை நியாயம் தீர்க்கிறவராக இருக்கிறார். நல்லவனாக இருந்தால் அவனுக்கு ஆண்டவர் தயவு காண்பிக்கிறார். அதே நேரத்தில் நல்லவர்களாக அவர்கள் இல்லை என்று சொன்னால் அவர்கள் துர்சிந்தனை உள்ளவர்களாக, கெட்ட எண்ணம் உள்ளவர்களாக இருக்கிறார்கள் என்று பொருள். அப்படி கெட்ட எண்ணம் உள்ளவர்களை அவர்களுடைய எண்ணத்தின்படியே அவர்களை ஆண்டவர் அவர்களுக்குரிய பலனை தருகிறவராக அவர் இருக்கிறார். நாம் யாக்கோபுடைய வாழ்க்கையில் பார்க்கும்போது, யாக்கோபு அவனுடைய மாமன் வீட்டில் அவன் அவ்வளோ உண்மையாக அவனுக்கு நடந்து கொண்டான். அவன் ஒரு நாளும் மாமனுக்கு தீங்கு நினைக்கவில்லை. மாமன் மேல் அவன் பொறாமைப்படவில்லை. அவனுக்கு கொடுத்த பொறுப்பில் உண்மை உத்தமமாக இருந்து அவனுக்கு லாபமாய் நடந்து கொண்டான். அவன் வந்ததுக்கு அப்புறம் அவனுடைய மந்தை ஏராளமாக பெருகிற்று. அதற்கு முன்னாடி கொஞ்சமாக இருந்த அவனுடைய ஆஸ்தியும் ஆசீர்வாதமும் யாக்கோபு வந்த பிற்பாடு ஏராளமாக பெருகிற்று என்று சொல்லி அங்கே நாம் வேதத்தில் நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, ஆனால் லாபான் என்ன பண்ணான் தெரியுங்களா? அவனுக்கு தீங்கு செய்தான். அவனுடைய சம்பளத்தை பல முறை மாற்றினான். அவனை வாழவே விடலை, சந்தோஷமாக இருக்க விடலை. யாக்கோபுடைய எண்ணமெல்லாம் நல்ல எண்ணம், நல்ல காரியத்தை செய்யணும்னு நினச்சான். நல்ல காரியத்தை அவன் செய்தான், நன்மை செய்தான். ஆனால் லாபானோ துர்க்குணமுள்ளவனாக யாக்கோபுக்கு கெடுதலே அவன் செய்தான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆனால் நல்லவன் ஆசீர்வதிக்கப்படுவான் என்று சொல்லியிருக்கிறபடி ஆண்டவர் யாக்கோபை ஆசீர்வதித்தார். இன்னும் குட் சமாரிட்டன், அந்த நல்ல சமாரியன் உடைய கதையில் நாம் பார்க்கும்போது, நல்ல சமாரியன் ரோட்டில் விழுந்து கிடக்கிற ஒரு மனிதனை அப்படியே விட்டு விட்டு போக மனம் இல்லாமல் அவனுக்கு இறங்கி அவனுக்கு உதவி செய்கிறவனாக அவன் காணப்படுகிறான். அவனுக்கு தன்னால் இயன்ற உதவிகளை நல்ல சமாரியன் செய்கிறான். அவன் யாரோ இவன் யாரோ இருந்தாலும் அவன் மேல் ஒரு இரக்கம், அவன் மேல் ஒரு பரிவு காட்டி அவனுக்கு வேண்டிய மருத்துவத்துக்கு அடுத்த எல்லா வேலைகளையும் அவன் செய்கிறான். அவனை தன்னுடைய கழுதையின் மேலே ஏற்றி கொண்டு போகிறான், சத்திரக்காரன்ட்ட கொண்டு ஒப்படைக்கிறான், அவனுடைய ட்ரீட்மெண்ட்டுக்கு வேண்டிய பணத்தை கொடுக்கிறான். அவனுக்கு என்ன என்ன நல்லது பண்ண முடியுமோ எல்லாத்தையும் அவன் பண்ணான் என்று சொல்லி நாம் பார்க்குறோம்.
பிரியமானவர்களே, இதுதான் நன்மை செய்வது. ஆண்டவர் நல்லவர்களை அவர் ஆசீர்வதிக்கிறார். யாரெல்லாம் நன்மை செய்கிறார்களோ நல்லவன் கர்த்தரிடத்தில் தயை பெறுவான், துர்சிந்தனை உள்ள மனுஷனை அவர் ஆக்கினைக்கு உட்படுத்துவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில் பிரியமானவர்களே, யாருக்கும் கெடுதல் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் ஒரு துளி கூட நம்முடைய வாழ்க்கையில் வரக்கூடாது. நம்ம யாரும் விரோதிக்கிறார்கள், நம்ம யாரும் பகைக்கிறார்கள்னா ஆண்டவர் கற்றுக் கொடுத்த விஷயம் என்ன? அவர்களுக்காக ஜெபம் பண்ணு, அவர்கள் நல்லா இருக்க வேண்டும், உன்னை பகைக்கிறவர்கள் நல்லா இருக்க வேண்டும், உன்னை துன்பப்படுத்துகிறவர்கள் நல்லா இருக்க வேண்டும், உன்னை விரோதிக்கிறவர்கள் நல்லா இருக்க வேண்டும், அவர்களுக்காக ஜெபம் பண்ணு என்று சொன்னார். பிரியமானவர்களே, நாம் நல்ல சிந்தனை உள்ளவர்களாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய வழியிலே நாம் நடக்கிறவர்களாக இருக்கும்போது இப்படிப்பட்ட மனிதன் ஜெபத்திலே தேவனுடைய இரக்கத்தையும் தயவையும் அனுக்கிரகத்தையும் பெற்றுக்கொள்வான் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆகையினாலே இப்படிப்பட்ட காரியங்களிலே உங்களை நிலைநிறுத்திக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.